வாங்க பேசலாம். இன்னைக்கு எதை பற்றி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னா, over thinking பற்றி. ரொம்ப மண்டைக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும். என்ன என்னன்னே தெரியாது, ஃபுல்லாக மண்டைக்குள்ளே எதையாவது ஒரு விஷயத்த அப்படியே இது இப்படி ஆயிருமோ, அது அப்படி ஆயிருமோ, இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, அவங்க இதை சொல்லிடுவாங்களா, அவங்க அதை சொல்லிடுவாங்களா, இப்படி தேவையில்லாத ஒரு ஓட்டம் மைண்டுக்குள்ளே. அது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு ப்ரெஷர் பில்ட் ஆகிட்டே போகும். அப்போது உங்களுக்கு தலை வலிக்கிற மாதிரி இருக்கும், ஒரு வயிற்று அப்படி பரட்டுற மாதிரி இருக்கும், சில பேருக்கு ஒரு வாந்தி வர மாதிரி ஃபீலிங் கூட வரும். அது ஓவர் திங்கிங்னால. அது எதனால் அப்படி திங்க் பண்ணுறோம் அப்படின்னு அதுக்கு சில காரணங்களும் இருக்குது. ஒன்று, உங்கள் வந்து நம்மளுடைய ஹெல்த்தை பார்த்துக்கணும். நம்ம உடம்புல நமக்கு தேவையான அந்த விட்டமின்ஸ், மினரல்ஸ், சத்துக்கள்லாம் இல்லை அப்படின்னாலே அது வந்து ஏதோ ஒரு வழியில் உங்கள் மைண்டையும் போய் பாதிக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஒரு டிப்ரெஸிங்காக ஃபீல் பண்ணுவாங்க, ஒரு டயர்டு, எப்போ பார்த்தாலும் ஒரு டயர்ட்னஸாகவே இருப்பாங்க, என்னடா இது வாழ்க்கைன்னு ஒரு விரக்தியோடு இருப்பாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த உடம்பு கேட்குறது அந்த மைண்டுக்கு புரியறது இல்லை. ஸோ அந்த over thinking அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய அதை பற்றி யோசிக்கிறது யோசிக்கிறது யோசிக்கிறது. ஸோ அந்த ஓவர் திங்கிங்லேருந்து வெளியே வரணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு ஆரோக்கியமான ஒரு லைஃப் ஸ்டைலை முதல்ல நீங்கள் ஃபாலோ பண்ணணும். காலையில் எழுந்துக்க ட்ரை பண்ணுங்கள். அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு மணிக்காவது எழுந்துச்சு ஒரு பிராணாயாமா, ஒரு மெடிடேஷன் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு நோட் புக் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. அதில் உங்கள் மைண்டில் ஓடுற அத்தனை எண்ணங்களையும் அதை அந்த நோட்டில் எழுத ட்ரை பண்ணுங்கள். என்னென்ன ஓடுதோ எல்லாத்தையுமே பாரபட்சமே பார்க்காதீங்க. ஐயோ இதை எழுதுனா அதெல்லாம் இல்லை, உங்களுக்கு மாத்திரம்தான் தெரிய போகுது. ஓகேங்களா? அந்த நோட்டில் என்னென்ன மைண்டில் ஓடுதோ எல்லாத்தையும் எழுதிருங்க. அது தப்பாக கூட இருக்கலாம், சில பேரை பற்றி தப்பாக இருக்கலாம், சில பேரை திட்டணுமா திட்டுங்க, சில பேரை கொலை கூட பண்ணணும்னு நினச்சிட்டு இருப்பீங்க, அவங்க அதையும் வந்து பண்ணிடுங்க. அந்த நோட்லேயே அந்த நோட்லேயே எல்லாமே எழுதுங்க, ஒன்று விடாமல் எழுத ட்ரை பண்ணுங்க டெய்லி. ஐயோ எங்களை அது அது எழுதுறது கூட பெருசு இல்லை, அது எப்படி நீங்கள் பாதுகாக்கணுங்கிறதா இன்னும் ரொம்ப முக்கியம். ஏன்னா எல்லாரும் தெரியுற உங்கள் ஹஸ்பண்டை திட்டி எழுதியிருப்பீங்க, வேணுக்குன்னே அவர் முன்னாடியே கொண்டு வைக்காதீங்க, பார்க்கட்டுமே அவர் அப்படின்னு, அப்படிலாம் இல்லை. இது வந்து உங்களுடைய பர்சனல், ஒரு ஒரு உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு பர்சனலான விஷயம். ஸோ அந்த நோட்டில் நீங்கள் எழுதுறீங்க, உங்களுடைய கஷ்டங்கள் என்னென்ன மண்டையில் ஓடிட்டு இருக்க எல்லாத்தையும் எழுதுங்க எழுதுங்க எழுதுங்க. ம் எழுதி வச்சிட்டீங்க அப்படின்னா அதுலேயே உங்களுக்கு மனசு பா பாதி பாரம்லாம் குறைஞ்சிரும்.
அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, அது பத்திரமா வச்சுருங்க. முடிஞ்சால் அன்னன்னைக்கு நீங்கள் எழுதுறத அன்னன்னைக்கே கிழிச்சு போட்டுருங்க, இல்லை எரித்து போட்டுருங்க, இல்லை கசக்கி தூர போட்டுருங்க. யார் கண்ணுக்கும் படணுன்றது தேவையில்லை. உங்களுடைய குப்பை மைண்டில் ஓடிட்டு இருக்கிறது வெளியில் வரணும். எப்படி நம்ம ஒரு குப்பை தொட்டிக்குள்ளே எல்லா குப்பையும் கலெக்ட் பண்ணி குப்பை தொட்டிக்குள்ளே போடுறோமோ அந்த மாதிரி காலையில் எழுந்திரிச்சு கொஞ்சம் நேரம் தியானம் பண்ணிவிட்டு மைண்டில் ஓடிட்டு இருக்கிற அந்த over thinking அப்படிங்கிற குப்பை ஒவ்வொரு தாட்ஸையும் எடுத்து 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 ஒரு பேப்பரில் எழுதிட்டு அதை கசக்கி போட்டுருங்க, கிழிச்சு போட்டுருங்க, இல்லை எரிச்சிருங்க. இல்லை நீங்கள் வச்சுருக்கணுன்னாலும் வச்சுருக்கலாம், பட் சேஃபாக யார் கணக்கும் தெரியாமல் வச்சுக்கோங்க. அடுத்தது இது எதுக்காக எழுதணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து ஒரு ஒரு போலீஸுன்னு வச்சுக்கோங்க, போலீஸ் ஆஃபீஸரே வச்சுக்கோங்க. நிறைய ஒரு ஒரு கேஸை முடிக்கிறதுக்காக நிறைய ப்ரூஃப்ஸ் தயார் பண்ணுவார், நிறைய ஃபோட்டோஸ்லாம் தயார் பண்ணுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன க்ளூ கிடைக்கும், அது மூலமாக அவர் வந்து பிடிச்சிருவார். அதே மாதிரி நீங்கள் எழுதும் பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டர்ன் தெரியும் உங்களுக்கு. ஒரு பேட்டர்ன்னா ஒரு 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 சின்ன விஷயத்தை பற்றி தான் நீங்கள் இவ்வளோ தூரம் பில்டப் பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிறத நீங்கள் உணர்வீங்க. ஒரு சின்ன விஷயமா இருக்கும், ஆனால் அதை சுற்றி இது இதை இது இவங்க சொல்லிடுவாங்களா, அவங்க அப்படி பேசிடுவாங்களா, நம்மளை இப்படி திட்டிடுவாங்களா, இந்த மாதிரியே ஓடிட்டு இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு சின்ன விஷயம் வச்சுக்கோங்களேன். பசங்க பசங்களை எடுத்துக்குவோம். பசங்க ஸ்கூலுக்கு போகிறாங்க, எக்ஸாம் எழுதுறாங்க. ஒரு எக்ஸாமில் பக்கத்தில் உள்ள பையனை பார்த்து எழுதிட்டான்னு வச்சுக்கோங்க. இவனுக்கு மைண்டு ஃபஸ்ட்டு உறுத்தும், நம்ம எழுதிட்டோமேன்னு. மிஸ்ஸும் அங்கேருந்து பார்க்குறத பார்த்துருப்பான். அப்போது மைண்டுக்குள்ளே என்னெல்லாம் போகும், ஐயோ மிஸ்ஸு பார்த்துட்டாங்களே, எக்ஸாமில் வந்து இப்போ மார்க்கை குறைச்சிருவாங்களா, எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருவாங்களா, எங்கள் அம்மா அப்பாட்ட சொல்லிடுவாங்களா, இப்படியே அதை சுற்றி ஒரு பில்டப் பண்ணுறோம் பார்த்தீங்களா. அதுதான் நமக்கும் நடக்குது, நம்ம வாழ்க்கையிலையும் நடக்குது. ஒரு சின்ன விஷயத்த ப்ளோ அப் பண்ணி ப்ளோ அப் பண்ணி ப்ளோ அப் பண்ணி நிறைய அதை பற்றியே சொல்லிகிட்டு இருக்கோம், பேசிகிட்டே இருக்கோம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான் போயிடுது. ஸோ இதை எழுதிட்டீங்க அப்படின்னு சொன்னேன்னா மைண்ட்லேருந்து எல்லாத்தையும் வெளியில் கொட்டிட்டீங்கன்னு தான் அர்த்தம். இதுலேயே ஒரு ஐம்பது அறுபது பர்சன்ட் உங்கள் மைண்டு over thinking mind குறைஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, இதுதான் journaling சொல்கிறாங்க. காலையில் எழுந்திரிச்சு எழுதுறது தான் journaling. ஆர்டிஸ்ட் வே அப்படின்னு ஒரு புக் இருக்குது. அதில் அந்த அதை எழுதுனது ஒரு அம்மையார், ஜேம்ஸ் கேமரான்னு நினைக்கிறேன், பேர் சரியாக தெரியல. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் பல் தேய்க்கணும்னு தேவையில்லை, காஃபி கீஃபி வேணால் காஃபியை போட்டு வந்து உட்காந்துக்கோங்க. ஒரு அரை மணி நேரத்தை எந்திரிச்சு அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே மூணு பக்கம் எழுத சொல்கிறாங்க. ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் இல்லை, மூணு பக்கம். எதை பற்றி எழுதுறது, எதை பற்றி வேணாலும் எழுதுங்கன்றாங்க. நானும் ட்ரை பண்ணியிருக்கேன். அந்த மூணு பக்கம் எழுதுறதுனால என்ன ஆகுது அப்படின்னு சொன்னால், நம்ம என்ன எழுதுறது என்ன எழுதுறதுன்னு யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஃபஸ்ட்டு டே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருக்கும் எழுதுறதுக்கு. அப்புறம் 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 பார்த்தீங்கன்னா என்ன எழுதுறதுன்னே மண்டையில் தோணாது. ஏன்னா ஒன்றுமே தாட்ஸ் இல்லாத மாதிரி இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டே வந்துடும் தாட்ஸு. ஒரு பத்து பதினஞ்சு நாளைக்கு அப்புறம்லாம் மூணு பக்கம் நான் அரை பக்கம் கூட உங்களால் எழுத முடியாது.
அப்போ என்ன எழுதுவோம் அப்படின்ற க்ரியேட்டிவிட்டி ஃபார்ம் ஆக ஆரம்பிக்கும். இப்போ மூணு பக்கத்தை ஃபில் பண்ணணும், அப்போ என்ன எழுதலாம் அப்படின்னு அப்புறம் க்ரியேட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பிப்பீங்க. இதை பற்றி எழுதலாமா, அதை பற்றி எழுதலாமான்னு. நிறைய பேர் இந்த புக்கில் உள்ள இந்த இந்த ஒரு பர்டிகுலர் மூணு பக்கத்தை எழுதுங்க அப்படின்னு சொன்னதை ஃபாலோ பண்ணி நிறைய பேர் புத்தகங்கள் எழுதியிருக்காங்க, நிறைய பேர் ஆர்டிஸ்ட் ஆங்க. அதனால தான் இந்த புக்கோட பேரே ஆர்டிஸ்ட் வே அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் எழுதுறது அப்படிங்கிறது பென் அண்ட் பேப்பரில் தான் எழுதணும். நீங்கள் வந்து மொபைலில் நோட் பேட் இருக்குது, நான் அதில் நோட் பண்ணி வச்சுக்குவேன், அது ரொம்ப சேஃபாக இருக்கும்னா அதெல்லாம் இல்லை. இந்த journaling அப்படின்னாலே ஒரு நோட்டு ஒரு பேனா வச்சு தான் நீங்கள் எழுதணும். எழுதுங்க, அன்னன்னைக்கு உள்ளதை எழுதுங்க. அதோடு சேர்த்து நீங்கள் இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு கிராட்டிடியூட், ஒரு அஞ்சு அஞ்சே அஞ்சு போதும், நிறையெல்லாம் இல்லை. முதல் நாள் நடந்ததுக்கு என்னென்ன நடந்ததோ அதுக்கு ஒரு நன்றி சொல்லலாம். இப்போ நன்றி சொல்கிறதுக்கே எதுவும் இல்லைன்னு சில பேர் நினைப்பாங்க. அப்படி கிடையாது. நீங்கள் காலையில் புத்துணர்ச்சியோடு எந்திரிச்சு இப்படி உட்காந்துருக்கிறது அதுக்கு ஒரு நன்றி சொல்லலாம். வீட்டுக்கு உங்களுக்கு ஹெல்ப்புக்கு வேலைக்கெல்லாம் ஆளுங்க வருவாங்க, அவங்களுக்கு நன்றி சொல்லலாம். இந்த மாதிரி எனக்கு வந்து இன்றைக்கி ஹெல்ப் பண்ணதுனால என்னுடைய வேலை பளு கம்மியாயிடுச்சு. உங்கள் கணவருக்கும் நன்றி சொல்லலாம், தப்பு இல்லை. ஏன்னா அவர் நல்லது பண்ணாரோ கெட்டது பண்ணாரோ என்னை திட்டினாரோ அதெல்லாம் உங்களுக்கு அவருடைய உள்ள இன்டிஃப்ரென்சஸ்லாம் இல்லை, அதுக்குமே நன்றி சொல்லுங்கள். இப்படி ஒரு கணவர் வந்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லுங்கள். எல்லாத்துக்குமே நல்லது கெட்டது எல்லாத்துக்குமே நன்றி சொல்லலாம். ஒரு அஞ்சு விஷயத்துக்கு நன்றி சொல்லுங்கள். அப்புறம் கண்ணை மூடி கொஞ்சம் நேரம் உட்காந்துட்டு அதில் ஏதாவது நன்றி சொல்லியிருப்பீங்களா, அதாவது எது ஏதாவது ஒன்று வந்து உங்களுக்கு நிஜமாகவே ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கும். அதை சிந்திச்சு பார்த்துட்டு அந்த சிந்திக்கும் பொழுது அந்த உணர்வுக்கு நீங்கள் போயிடுவீங்க. முதல் நாள் நடந்து யாரோ ஒருத்தர் உங்கள்கிட்ட வந்து நல்லா உங்கள் ஃப்ரெண்டு நல்லா ஃபோனில் பேசிகிட்டு இருந்திருப்பாங்க ஜாலியாக, அதை பற்றி நீங்கள் நன்றி எழுதிட்டு நீங்கள் அதை கண்ணை மூடி யோசிக்கும் பொழுது அந்த ஃப்ரெண்டோடு நீங்கள் பேசின அந்த மூமெண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது திருப்பி நீங்கள் வந்து மனசார அதில் மனசுக்குள்ளே ஓடும், அந்த ஹாப்பினஸ் வரும். அந்த ஹாப்பினஸ் உங்கள் உடம்பு முழுக்க பரவுற மாதிரி ஒரு விஷுவலைஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அன்றைய நாள் நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக அற்புதமான நாளாக இருக்கும். அன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக ஃபீல் பண்ணுவீங்க. ஏன்னா நன்றி அப்படிங்கிறது வந்து நம்ம கப்பை எம்டி பண்ணுற மாதிரி. ஒரு கப்பை எம்டி பண்ணால் தான் நீங்கள் அதுக்கு மேலே நீங்கள் பாலோ காஃபியோ ஜூஸோ ஊற்ற முடியும் இல்லைங்களா? ஃபுல்லான கப்பு மேலேயே ஊற்றிட்டே இருந்தீங்கன்னா வேஸ்ட்டாக தான் போகும். ஸோ எவ்ரி மார்னிங் நீங்கள் எந்திரிச்சு நீங்கள் கிராட்டிடியூட் அப்படின்னு ஒரு ஒரு நன்றி யாருக்காவது சொல்லணும் அப்படின்னு சொன்னீங்கனாலே அது வந்து ஒரு எம்டி கப்பில் திருப்பி நீங்கள் ஏதோ புதுசாக உள்ளே போடுற மாதிரி. அதனால் ஒருத்த ஒருத்தருமே கிடையாதுங்க, யார் மேலேயும் எனக்கு நன்றியே கிடையாதுன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கே கூட நீங்கள் சொல்லிக்கோங்க. இதில் முக்கியம் வந்து யாருக்கு எத்தனை பேருக்கு சொல்கிறீங்கன்னு இல்லை, அந்த உணர்வு தான் முக்கியம். அந்த கிராட்டிடியூட் அப்படின்ற அந்த ஃபீலிங் தான் முக்கியம். அதனால் நீங்கள் உங்களுக்கே கூட சொல்லிக்கலாம், எனக்கே நன்றி, நான் இவ்வளோ தூரத்துக்கு லைஃப்பில் இப்படி இருக்கேன் அதுக்கு நன்றி. எல்லாம் கோவம் கோவம் வந்தால் கூட அதுக்கு ஒரு நன்றி சொல்லுங்கள்.
எதுக்குனாலும் நன்றி, நன்றி உணர்வு அப்படின்னு தான் அதுக்கு தான் சொல்கிறாங்க. அந்த உணர்வு, அந்த ஃபீலிங். அதனால் நீங்கள் யாருக்கு நன்றி சொல்கிறதுங்கிறது முக்கியம் இல்லை, உண்மையாகவே அந்த ஃபீலிங், நன்றி உணர்வு வரணும், அதில் அந்த ஃபீலிங் வரணும், அதுக்கு தான் அது. ஸோ அந்த ஃபீலிங்கோடு நீங்கள் அந்த அந்த தினத்தை ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அன்னைக்கு ஃபுல்லாகவே நீங்கள் ஒரு கான்ஷியஸாக இருப்பீங்க, எதுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்லணும் நாளைக்கு காலையில் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் பண்ணக்கூடிய வேலைகள்லாம் யோசிப்பீங்க, ஓ சரி இது நாளைக்கு நம்ம எழுதும்போது இதுக்கு நன்றி சொல்லலாம், அதுக்கு நன்றி சொல்லலாம், நம்ம குழந்தைங்களுக்கு நன்றி சொல்லலாம், இப்படியெல்லாம் உங்களுக்கு மைண்டு ஓடும். ஒரு கான்ஷியஸான ஒரு லைஃபுக்கு போயிடுவீங்க, ஒரு மைண்ட்ஃபுல்லான ஒரு லைஃபுக்கு போயிடுவீங்க. அந்த மைண்ட்ஃபுல்லான லைஃப் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னோன்னா உங்களுக்கு மோர் இந்த ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் இருக்கிறதுக்கு உங்களுக்கு உதவி பண்ணும். ஏன்னா அந்த over thinking எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மூமெண்ட்டை விட்டுட்டு பழசோ இல்லை ஃப்யூச்சரையோ பற்றி யோசிக்கிறது தான் ரொம்ப மைண்ட் ஓ அப்படியே ரொம்ப ஓட்டமாக ஓடிக்கிட்டு இருக்கும் தாட்ஸ் எல்லாம். நீங்கள் ப்ரெசன்ட் மூமெண்ட்டில் இருந்து பழகிட்டீங்க அப்படின்னா அது ரொம்பவே குறைஞ்சிரும். ஒரு ஒரு பேலன்ஸ்டான ஒரு லைஃபுக்கு போயிடுவீங்க. கஷ்டமெல்லாம் நீங்குன்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா கஷ்டங்கள் அப்படிங்கிறது நீங்கிறதுக்கு சான்ஸே இல்லை. அதை எப்படி நம்ம நேவிகேட் பண்ணி போக முடியும்? ஒரு டிராஃபிக் இருக்குது, டிராஃபிக் ஜாமாக இருக்குது அப்படின்னா அதை எப்படி நம்ம அந்த சைடில் போய் அப்படி போய் ஒரு குறுக்கு சந்தில் போய் அப்படிலாம் கூட நம்ம வீட்டுக்கு போயிடலாம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி ஈஸியாக எப்படி கஷ்டங்களுக்குள்ளே நேவிகேட் பண்ணணும் பண்ண பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்கு இந்த journaling ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு நீங்கள் உங்கள் மைண்டில் என்ன ஓடுதோ அதை எழுதுங்க, அப்புறம் gratitude எழுதுங்க. இல்லை கிராட்டிடியூடை முதல்ல எழுதிட்டு கூட உங்கள் மன ஓட்டத்தில் என்னென்ன தாட்ஸ் ஓடிட்டுருக்கோ அதை எழுதுங்க. அந்த ஆர்டிஸ்ட் வேங்கிற புக்கில் அந்த அம்மையார் சொன்ன மாதிரி மூணு பக்கம் அப்படிங்கிறது நிஜமாகவே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மூணு பக்கம் நான் சொல்கிறது இவ்வளோண்டு புக்கில் மூணு பக்கம் கிடையாது, ஒரு ஏ ஃபோர் ஷீட்னே வச்சுக்கோங்களேன், அதில் தான் த்ரீ பேஜஸ். அதை த்ரீ பேஜஸ் நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒன் மந்த் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்கள் வே ஆஃப் திங்கிங் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நிறைய க்ரியேட்டிவ் ஐடியாஸ் வரும், அது பண்ணலாம் இது பண்ணலாம்னு நிறைய மைண்டில் ஓட்டம் ஓடும், ரொம்ப சூப்பராக இருக்கும். முடிஞ்சால் அந்த மூணு பேஜே எழுதுங்க. அப்படி இல்லையா ஒரு அஞ்சு பேருக்கு gratitude எழுதிட்டு உங்கள் மைண்டில் அப்போ என்ன ஓடிட்டுருக்கு, உங்களுடைய ஆன்சைட்டிஸ் என்ன, உங்கள் கவலைகள் என்ன, எதை பற்றி யோசிக்கிறீங்க ரொம்ப அப்படிங்கிறத மாத்திரம் நீங்கள் எழுதலாம். அப்புறம் நீங்கள் கொஞ்சம் உட்காந்து அதை ரீட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஏதாவது ஒரு சின்ன விஷயத்தை தான் ரொம்ப ப்ளோ அப் பண்ணி பெருசு பெருசு பெருசாக அப்படியே சுற்றி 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 விட்டுருப்பீங்க. ஸோ அது என்ன, அதை எப்படி நம்ம சரி பண்ணலாம் அப்படின்றத அப்புறமா ஒரு திங்கிங் டைமை வச்சு நம்ம சரி பண்ணிக்கலாம். ஸோ திங்கிங் டைமை பற்றி இன்னொரு நாள் பேசுவோம். இன்றைக்கி லைவில் வந்த அனைவருக்கும் ரொம்ப நன்றி.